சித்த இப்ப சித்தா பிலாசபி இருக்குல்ல, அதுல வந்து வெற்றின்ற ஒரு வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? வெற்றின்னு இப்ப சித்த சித்த பிலாசபில வெற்றின்னு நம்ம ஏதாவது ஒரு டிஃபைன் பண்ணோம்னா, அது அது எத குறிக்குது ஆக்சுவலி?
நான்மறையை அறிபவன் வெற்றி.
நான்மறை அறை.
ஆமா. அது என்ன நான்மறை?
ஓகே.
இப்ப என்னன்னா, ஏன் அந்த இதை ஏன் சொன்னேன்னா, நம்ம இன்னும் அது தவறாகவே அந்த வார்த்தையை புரிந்து கொண்டிருக்கிறோம்.
ஆ. வெற்றின்ற வார்த்தையே.
நான்மறை என்பது
நான்மறை. ஓ! நான்மறை வேதங்கள். ஓ! சரி, சரி. ஆ.
நான்மறை வேதங்கள் அல்ல.
அல்ல. ஆ சரி. ம், ம்.
முதல்ல இப்படி சொல்றேனே, வேதங்கள்னு கூட வச்சுக்கலாம்.
சரி. <chuckles>
மறை பொருள் வே என்பதற்கு மறை என்பது பொருள்.
கரெக்ட்டா.
சரிங்களா?
ம்.
அப்போ இந்த நான்காவது வேதம் மறைபொருளாக இருக்கிறது.
புரியுது.
அதாவது இந்த மறை, இந்த நான் மறை அப்படின்றது தான் மறைஞ்சாதான் வந்து நான் மறை தெரியும்.
ம்.
அதாவது நான் மறைய வேண்டும், நான் நான்காவது மறையை தெரிவதற்கு.
ம், ம். புரியுது.
இப்போ இது வந்து தவத்துல வந்து அம்மையப்பன்ட்ட கேட்கும்போது அன்னை ராஜராஜேஸ்வரி கூட்டு போனாங்க. இந்த இடத்துல வந்து அதை வெளிப்படுத்துறதுக்கு உண்டான தளமா நான் அதை பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கிறேன்.
சரி. ம்.
இது வந்து வேதங்கள் அல்ல, இது எழுதி வச்ச வேதங்கள் அல்ல.
ம்.
ஏன்னா வேதங்களே வந்து ஒரு காலத்துல திரிவேதி தான் இருந்தது, மூன்று வேதங்கள் தான் இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் தான் வந்து சதுர்வேதமா மாறுச்சு, நான்கா மாறுச்சு.
ம், ம்.
அப்படிலாம் இல்லை. ஆக வந்து இது அதை அதை சார்ந்தது தான குறிப்பு அல்ல. இந்த பேரண்டம், ஒரே வார்த்தையில் சொன்னா, இந்த பேரண்டம் மனித மனத்தை விட நான்கு மடங்கு வேகமாக விரிவடைந்து கொண்டிருக்கிறது.
சரி. ம். ஓ! சரி. ம்.
இதுதான் நான்காவது மறை.
ம்.
இந்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க நினைச்சா சூரியன்ல போய் இப்ப நிக்கலாம்.
புரியுது. ஆ.
அதான் மனிதனுடைய மனத்தினுடைய வேகம்.
மனசோட வேகம். ம், ம்.
அடுத்த நொடின்னு கூட சொல்ல முடியாது. அங்க நிப்போமா? அதை விட நான்கு மடங்கு வேகமாக இந்த பேரண்டம் விரிவடைந்து கொண்டிருக்கிறது.
உண்மதான். ம், ம்.
அதுதான் அதனுடைய உண்மை. அது எப்ப தெரியும்னா, அதுதான் வந்து அதை அறிந்து கொள்வதுதான் வெற்றி.
ம்.
இங்கு
புரியுது.
இங்க வெற்றின்றது ஒண்ணுமே கிடையாது. இது வந்து தொடர் பயணம். இங்க முடிவே எங்கேயும் இல்லை.
புரியுது.
எல்லாமே அனுபவம். நீங்க பயணப்பட்டாலும் சரி, நீங்க அதாவது மனம்தான், மனத்தினுடைய வேகத்துலதான் வந்து உங்களால தவத்துல வந்து நீங்க பயணப்பட முடியும்.
ம்.
ஆனா மனத்தின் வேகத்தை விட நான்கு மடங்கு பேரண்டம் விரிவடைஞ்சுக்கிட்டே இருக்கே. அப்ப எவ்வளவு பயணப்படணும்?
ஆ ஓகே. அப்ப எவ்வளவு வேகத்துல போனா <laughs> ரீச் பண்ண முடியாது இல்லையா?
பயணம் பயணம் அதுதான்.
சோ பயணம் தான்.
இதத்தான் வந்து ஆதியும் அந்தமும் இல்லாதன்னு சொல்லி சொல்லிட்டாங்க அப்பயே.
ஆ Correct, correct.
இல்லைங்களா? நான் வந்து இந்த வெற்றி அடைஞ்சுட்டேன், இதுல முடிச்சுட்டேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது.
புரியுது.
என்னன்னா, அதுல பயணப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
அதுவே வெற்றி.
ம், ம். புரியுது, புரியுது. <chuckles> ஓகே.
ஆமா.
மிக சிறப்பு. ஒரு நிறைய கேள்விகள் வந்துட்டு இருக்கு. நம்ம வேணா கேட்போம்.
ஆ.
அ பட் எனக்கு இப்ப என்ன கேள்வின்னா, ம் இப்ப நீங்க உங்க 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 வாழ்க்கையில வந்து எப்ப இந்த இந்த பயணம் ஆரம்பிச்சது? நீங்க நீங்க படிச்சிருப்பீங்க. படிச்சு முடிச்சுட்டு அம் நிறைய ஊர் ச- ஊர்ல இந்தியா ஃபுல்லா நிறைய பிர- பிரயாணம் பண்ணியிருக்கீங்க இல்லையா?
அதெல்லாம் ஆ சுத்தி இருக்கேன்.
பட் எப்ப உங்களுக்கு கரெக்ட்டா அந்த ஒரு ஒரு பர்ட்டிகுலர் டைம்ல வந்து எனக்கு இது இத பத்தி ரொம்ப தேடணும்னு ஒரு அ வந்துச்சு?
ஆ உண்மையில அந்த ஊர் சுத்துறோம்லாம் சொல்றோம் இல்லைங்களா? ஊர் சுத்துறப்பலாம் ஒண்ணும் தெரியாது.
ஆமா. தெரியாது. ஆ.
அனுபவம் மட்டும் கிடைச்சது.
சரி.
<tsk> இறை நம்பிக்கை அப்படின்றது மட்டும் தான் இருந்ததே ஒழிய, தமிழ் சித்தர்ன்ற பேர் கூட எனக்கு தெரியாதுங்க.
ஆ. சரி. சரி. அ, அ.
சித்தர்ன்ற பேரு கூட எனக்கு தெரியாது.
தெரியாது. ஆ.
உண்மையிலே தெரியாது. இன்றைக்கும் நான் நூல்களை படிப்பதல்ல. நான் எந்த நூலையும் முழுசா படிச்சதில்ல.
ஓகே. அ, அ.
நான் முதல்லயே சொல்லிர்றேன்.
சரி.
சரிங்களா?
ம், ம்.
ஏன்னா, ஞானம் என்பது நூல்களை படித்து வருவதல்ல.
ம்.
நூல்களால் நூல்கள் மூலமாக இப்படியும் இருக்கும் என்று உங்களுக்கு நீங்க என்டோர்ஸ் பண்ணிக்கிறது தான் அந்த நூல்கள்.
புரியுது, புரியுது.
உங்களுடைய அனுபவத்தை ஓ! நமக்கு நமக்கு முன்னால யாரோ வந்து எழுதி வச்சிருக்கான். அவனுக்கு இந்த அனுபவம் வந்திருக்கு. அப்ப நம்ம நம்ம போற பாதை சரி. அப்படின்றது தான் அந்த நூல்களே ஒழிய, இந்த நூல்களை படிப்பதனால் ஞானம் வராது. ஞானம் வந்ததுக்கு அப்புறம் அந்த நூலுக்குள்ள போய் படிக்கலாம்.
புரியுது, புரியுது.
அப்ப அது விளங்கும்.
சரி.
சித்தர்கள் நூல்கள் அப்படித்தான் விளங்கும். ஒருவேள அதனால தான் கூட வந்து சித்தர் நூல்லாம் ஒதுக்கி வச்சுட்டாங்களோ என்னவோ தெரியல. ஒன்று.
ம். <laughs> புரியுது.
இந்த அனுபவங்கள்லாம் நமக்கு முதல்ல அப்பப்ப, அப்பப்ப கிடைக்கும். அத பத்தியெல்லாம் தெரியாது. எல்லாம் நெறைய நடக்கும். அது நேரடியாவும் சரி, மறைமுகமாவும் சரி எல்லாம் நடந்தது.
ம், ம்.
ஆ கிட்டத்தட்ட பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நெனைக்கிறேன்.
ம்.
பத்து பத்து, பன்னெண்டு அந்த அந்த இதுல. அப்பதான் வந்து ஒரு நாள் அ கருவூரார் வந்து இது குடுத்தாரு. அவரு இன்னும் நான்கு பேர் வந்து.
சரி. ம், ம், ம்.
எனக்கு அப்ப கருவூரார்னாலே யாருன்னே தெரியாது.
யாருன்னே தெரியாது. சரி. ஆ.
அப்படி ஒரு பேர் இருக்குறதே தெரியாது. நான் எங்க வீட்டுக்காரம்மாட்ட ஒய்ஃப்ட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம், ம், ம்.
என்னம்மா இப்படிலாம் வந்தாங்க அப்படின்ட்டு. நீ என்னத்தையாவது வந்து ப- ப- அவங்களுக்கு <tsk> கனவு தானே. கனவு கனவு இல்ல ஆக்சுவலா.
ஆமாமாமா. ஆ.
உண்மைய சொல்லணும்னா அப்புறம் தான் தெரிஞ்சது கனவு இல்லன்னு. ஆனா அப்போதைக்கு அது கனவு.
ஆ.
அவ்வளவுதான். அப்படித்தான் சொல்ல முடியும். வந்து எல்லாம் எல்லாமே என்னென்னவோ பண்ணாங்க.
சரி.
என்ன ந- நெறைய நடந்துச்சு உடம்புல. முக்கியமா இந்த இடத்துல நெறைய நடந்தது.
ம், ம், ம். ம்.
வந்துட்டு ப- அது நடந்துச்சு. அதுக்கப்புறமும் எனக்கு அதெல்லாம் அத பத்தின இதெல்லாம் கிடையாது. ஆனா அப்புறம் சூழல்லாம் மா- கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சது.
சரி. ம், ம், ம்.
மாற ஆரம்பிச்சு, மாற ஆரம்பிச்சு, மாற ஆரம்பிச்சு.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு வாய்ப்பு வந்து ஒரு நண்பர் வந்து கூப்பிடுறாரு. அது நெறைய நடந்தது.
ம்.
அதான் சொல்றேன். அ- அத சொல்லணும்னா அதுவே வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகும். அ அவ்வளவு அ என்ன சொல்றது?
ம், ம், ம்.
இ- இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு எல்லாரும் சொல்ற மாரியா? அது சொல்லக்கூடாது ஆக்சுவலா.
ம்.
அத அதனால சொல்ல விரும்பல. ஆ
புரியுது.
ம்.
அதெல்லாம் நடந்து, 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 நடந்து கடைசியா வந்து சதுரகிரி போனப்ப தான் நடந்தது. அது ஆமா.
சதுரகிரி. ஓகே. ம், ம்.
சதுரகிரியில தான் வந்து அம்மையப்பனுடைய காட்சி. ஆ காளை வாகனத்தில் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இப்படியான வந்து நம்ம பகிரணும் அப்படின்றதே அதுக்கப்புறம் தான் தோணுச்சு. அது வரலும் எனக்கும் அனுபவம் இருக்கு. நானும் எங்க வீட்டுக்காரம்மாவும் பேசுவோம். அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வாழ்வியல் யோகம்னு சொல்லிட்டு தொடங்குனோம்.
ம், ம்.
இந்த வாழ்வியல் சார்ந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல தான் அதனுடைய பயணம் தான் நீள்ச்சி தான் இப்ப இது.
சிறப்பு, மிக சிறப்பு. இப்ப நான் உங்க ஸ் வெப்சைட்ல பார்த்தேன். நீங்க அந்த அமெரிக்க அதிபருடைய விருதெல்லாம் பெற்றிருக்கீங்க. சரி இந்த இதுக்கு. அது அது என்ன என்ன ஆக்சுவலி நீங்க அந்த ஆன்மீகம் ரிலேட்டடா தான் பண்ணீங்களா? இல்ல அது
இல்ல. இது நம்ம வாலண்டியர் வொர்க்குக்காக பண்ணது. சோ ஒரு வருஷம் பண்ணுவோம் நம்ம.
சரி.
தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம், ம்.
கிட்டத்தட்ட ஒரு வாரத்துல அ அ பர்சனல் கன்சல்டேஷன்ல இருந்து அ எல்லாமே.
ம், ம்.
இப்போ நமக்கு தமிழ் மக்களுக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
உங்களுக்கு நீங்க தமிழ்ச் சங்கத்துல இருந்திருக்கிறீங்க. உங்களுக்கு தெரியும்.
ஆமா. இப்பயும் இருக்கேன் இப்பயும் இருக்கேன்.
இருக்கீங்க இல்லையா?
<chuckles> ஆமா.
வெளியில சொல்ல முடியாத எத்தனையோ இதெல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டு இருப்பீங்க.
ஆமா.
அவங்களுக்கெல்லாம் யாரு வந்து நம்ம சொல்றது? அ- அதாவது நீங்க வெளியில போய் ஒரு கவுன்சிலிங் போனா, மெடிக்கல் கவுன்சிலிங்கா இருக்கட்டும், இல்ல வேற எந்த கவுன்சிலிங் போனாலும், அவங்க படிச்சத உங்கள்ட்ட அப்ளை பண்ணி தான் பார்க்க பார்ப்பாங்களே ஒழிய, உங்களுடைய கல்ச்சர் தெரியாது அவங்களுக்கு.
ம். ஆமா. கரெக்ட், கரெக்ட். உண்மதான், உண்மதான். ம்.
இல்லைங்களா? அப்போ நம்மளுடைய சமூகம் சார்ந்த, அ நம்மளுடைய குழந்தைகள் சார்ந்த, நம்மளுடைய இது அந்த கல் அந்த சார்ந்து பேசுறதுல இருந்து எல்லாமே வந்து வாலண்டியர் வொர்க் தான். இப்ப நான் எங்கேயுமே போறதில்ல. வீட்ட விட்டு எங்கேயும் போறதில்ல.
ம், ம். புரியுது.
இந்த இந்த வேல பார்க்கிறோம். வாலண்டியர்ஸ் வொர்க்காக வந்து அ குடுத்த அவார்டு அது.
சிறப்பு.
அதுவும் எனக்கு தெரியாது. எங்க நம்ம வாலண்டியர்ஸ்ல வந்து ஒருத்தன் வந்து அப்ளை பண்ணி வச்சிருப்பாங்க போல.
ஆ. <chuckles>
வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அது வந்து உண்மையிலேயே வந்து வியப்பா இருந்தது.
புரியுது, புரியுது.
அ அவங்க வந்து என்ட்ட காமிச்சு உங்களுக்கு குடுத்துருக்காங்க.
ம், ம்.
நம்ம மட்டும் இல்ல. அதே மாரி நம்மள மாரி வந்து பயணிச்ச நாலஞ்சு பேருக்கும் சேர்த்து தான் வந்து அவங்க அப்ளை பண்ணாங்க. எல்லாருக்குமே கிடைச்சது.
சிறப்பு, சிறப்பு. அ இப்ப வந்து ம் அ ஒ இந்த கேள்வி த- எப்படி சொல்ல எப்படி ஃ- ஃப்ரேம் பண்ணன்னு தெரியல எனக்கு. இப்ப தமிழ் தேசியம்னு ஒரு ஒரு கொள்கை அளவுல ஒரு கொள்கை அளவுல இப்ப அது அரசியல் ரீதியா நடந்துட்டு இருக்கு. அத நான் அதுக்கு நான் போல போக விரும்பல. ஆனா அதோடைய எழுச்சி தான் வந்து இந்த தமிழர் மெய்யியல் அப்படின்னு எல்லாத்தையும் தேடுறதுக்கான ஒரு இத தொறந்ததா நினைக்கிறீங்களா? இல்ல வந்து இது இயல்பாவே காலப்போக்குல அப்படியே இந்த இந்த ஆன்மீக தேடல், அப்புறம் இந்த தமிழர் மெய்யியல் அ தேடுறது, தமிழ் அடையாளங்கள தேடுறது, இதுக்கெல்லாம் வந்து எது நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த தமிழ் தேசியம்ன்ற ஒரு அந்த விஷயம் அதிகமா பேச பேசு பொருளா ஆனதுனால தான் இதெல்லாம் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல வந்து இயல்பாவே நடக்க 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 வந்துட்டு <unintelligible>
இல்ல. இது இது எல்லாமே ஒவ்வொரு தளத்திலயும் அது அதுவா நடந்துகிட்டு இருக்குங்க. இது நடக்கும். இப்படித்தான் நடக்கும்.
ம்.
இது நடக்கும். உண்மைய சொல்லணும்னா, எனக்கு நான் வந்து ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால், இப்ப இல்ல. சில ஆண்டுகளுக்கு முன்னால வந்து தமிழ் தேசியம்னால என்னன்னு புரியாம நான் சில பேர்ட்ட கேட்டுருக்கேன் நான்.
ம். சரி. ஓகே.
ஆனா நம்மளுடைய பயணம் எங்க எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னா, இந்த ஓலைச்சுவடிகளை வந்து நாங்க இது பண்ணோம்.
ம். ம்.
சிவகங்கையில வந்து நெறைய மாவட்டத்துல இருக்கு.
ம்.
அப்பதான் ஆரம்பிச்சோம்.
ம்.
ஒரு பத்து, பன்னெண்டு பேர் சேர்ந்து ஆரம்பிச்சோம். அப்ப அதுல ஒருத்தர் தான் வந்து அதுல தொடர்ந்து பயணிக்க முடியுது. அ அந்த நேரத்தில குறிப்பிட்டு அவரு பெயர் சொல்லணும்னா முருகன்னு பேரு அவரு.
சரி. ம்.
அ எல்லாம் நெறைய பேர் சேர்ந்து ஆரம்பிச்சோம். அந்த ஓலைச்சுவடி எல்லாம் இந்த எங்கன்னா எல்லாருடைய பரன்ல இருக்கும், இல்ல வந்து சாமி ரூம்ல இருக்கும்.
ஆமா.
ஓலைச்சுவடியினுடைய ஆயுட்காலம் வந்து முன்னூறு ஆண்டுகள். அதுக்கு மேல இருக்க முடியாது அது.
ம்.
ஆனா அதுக்குள்ள அவ்வளவு பொக்கிஷங்கள் அது. அத போய் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா யாரும் குடுக்க மாட்டேன்ட்டாங்க.
புரியுது.
எங்க கொ- கொ- பரம்பரையா வந்தது. அதெல்லாம் நீ தொடக்கூடாது.
ஆமா குடுக்க மாட்டாங்க. ஆமா கரெக்ட்டு.
அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம்.
<laughs>
இன்னொன்னு வந்து ஜாதி சார்ந்து பேசுறது அப்படியெல்லாம் நெறைய இருந்தது. அவங்கள்ட்ட எல்லாம் கெஞ்சி கூத்தாடி, அவங்களுக்கு சில சிலர்லாம் ரொம்ப வறுமையா அவங்ககிட்ட ஒரு வைரம் இருக்குன்றது தெரியாமயே வறுமையில இருக்கிறவன்லாம் இருக்கான்.
ம், ம்.
நெறைய பேரு.
<laughs> கரெக்ட்டு. <laughs> ம்.
அவங்கள்ட்டலாம் போயிட்டு அவங்களுக்கு சில பொருள் அப்பல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில இந்த மாரி அமைப்பெல்லாம் இல்ல. தனிப்பட்ட முறையில நானு அவர்லாம் வந்து என்னுடைய சொந்த பணம் தான் வந்து அப்பல்லாம் குடுத்துட்டு இருப்பேன்.
ம், ம்.
இப்ப தான் வந்து அமைப்புல வந்து நெறைய பேர் வாலண்டியர்ஸ் ப- பண்றாங்க.
ம்.
அப்பல்லாம் நெறைய ஒரு ஒரு ஆரம்பத்துல ஒரு ஏழு, எட்டு வருஷமா வந்து சொந்த பணம் தான் எல்லாமே பண்ணுவோம்.
ம், ம். சரி. ஓகே. ம்.
அதெல்லாம் எடுத்து படி எடுப்போம். நாங்க அப்படியே வந்து அ அப்பல்லாம் இப்ப இருக்க மாரி ஃபோன்லாம் வந்து டெக்னாலஜி கிடையாது.
ம், ம், ம்.
அத எடுத்து ஸ்கேன் பண்ணணும்.
ம், ம்.
ஆ ஃபோன்ல ஃபோட்டோ எடுக்கலாம் அப்பல்லாம் முடியாது.
புரியுது.
அப்ப அந்த ஃப- எடுத்து அதெல்லாம் எடுத்து அந்த ஓலைச்சுவடிய எடுத்து அத பிடிஎஃப்பா மாத்தி இந்த வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ம்.
அப்படித்தான் ஆரம்பிச்சது.
ம், ம்.
அது ஒரு பக்கம் ஆரம்பிச்சது.
புரியுது.
இப்ப அப்பல்லாம் வந்து தமிழ் தேசியம்ன்ற வார்த்தைகளே இல்ல. அ இப்ப தமிழ் தேசியம்னு இருக்கு.
ம், ம்.
இப்ப எனக்கு என்னன்னா, எனக்கு அந்த தமிழ் தேசியம்ன்ற அந்த வார்த்தையிலேயே வந்து எனக்கு வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில பார்த்தீங்கன்னா உடன்பாடு இல்ல.
ம், ம்.
ஏன்னா, நீங்க ஏன் வந்து தேசியம்னு தனியா அடையாளப்படுத்துறீங்க? தமிழ் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அது.
ம், ம்.
அந்த தேசியம்னு போம்போது ஏதோ பிரிவினைவாதம் மாரியே வந்து இருக்க மாரி தான் எனக்கு தோணுது.
ம்.
தனிப்பட்ட முறையில.
ம், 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 ம்.
சரிங்களா? அது நீ பிரிவினைவாதம்லாம் இல்ல. ஒற்றுமையா இருக்கணும். ஆனா எனக்குண்டான அடையாளம், எனக்குண்டான தேவை, எனக்குண்டானத வந்து எனக்கு எனக்கு தேவையானத நிறுவுறதுக்கு நான் இருக்க இடத்துல இருந்து பண்ணணும்.
ம்.
நீ புதுசாலாம் பண்ண முடியாது.
புரியுது.
அப்ப எனக்கு உண்டானத தே- தேடி வாங்குறதுக்கு, கேட்டு வாங்குறதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
ம்.
அதுக்கு நான் எனக்கு டேட்டா இருக்கணும்.
புரியுது.
அத நான் வந்து உருவாக்கிக்கிறணும்.
ம், ம்.
அப்படின்றத நான் சொல்ல வரேன் நானு. அப்போ நம்மளுடைய பலன்களை இது எல்லாமே எங்க நடக்கும்னா, பலன்களை பகிர்வதால் மட்டுமே நடக்கும்.
ம்.
இதுல பலன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது பகிரணும்.
புரியுது. ம், ம்.
இப்ப நம்ம வீட்டுக்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப வீடு பால் காய்ச்சறதுக்கு வந்து நானா தான் பண்ணிக்கிட்டேன். நான் வேற யாரையும் கூப்பிடல. இங்கேயுமே வந்து கூப்பிட்டவங்கலாம் சொன்னாங்க, "நீ வந்து வீடு எங்களுக்கு பால் காய்ச்சி குடு" அப்படின்னாங்க. நான் அதுக்குள்ள போக ஆரம்பிச்சேன்னா வேற இருக்கும். ஆனா நான் யா- யாருக்கும் சொல்லிக் குடுக்குறேன். என்ன பண்ணணும்னு சொல்லிக் குடுக்குறேன்.
ம், ம்.
நீங்க பண்ணுங்க. அது ஒரு தளத்த உருவாக்கணும்.
புரியுது. ம்.
நான் வேணான்னு சொல்லல.
ம்.
அப்போ இந்த தமிழ்ல இருந்து நீங்க வந்து பொருளாதாரம் சார்ந்து தற்சார்பு நிலை அடைந்தால் ஒழிய, இது வந்து எடுத்து- எடுத்துட்டு போ முடியாது.
ம்.
பொருளாதார தற்சார்பு இந்த தமிழ் மூலமாக நீங்க நீங்கள் பெற வேண்டும். அத பெறுறதுக்கு நெறைய வழிகள் இருக்கு.
புரியுது.
இன்னைக்கு தான் அதுக்குண்டான தேவைகள் இருக்கு.
ம்.
அதுக்கு உண்டான தளங்களும் இருக்கு. ஆனா அதன் மேல் நம்பிக்கை வைத்து உள்ளே வந்து அது- அதுக்குண்டான நேரத்தையும், ஆற்றலையும் போட்டு நான் கத்துக்கிட்டு நான் வந்து குடுப்பேன் அப்படின்ற மனநிலை இல்ல. எல்லாரும் வந்து உடனே எல்லாரும் இந்த இந்த சொல்லுவாங்கல்ல, அ you become quick ரிச் குயிக் அப்படின்ற மாதிரி உடனே நினைக்கிறாங்க.
ம். ஆ.
இல்ல, இது கட்டமைப்பு. கொஞ்சம் கொஞ்சமா தான் ஒவ்வொரு படியாத்தான் மேல ஏறி போகணும்ன்றது புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிறவங்கள தான் வந்து நம்ம வந்து எல்லாருக்கும் அதோட பகிரணும். அதான் பண்ண முடியும் நம்மளால.
சிறப்பு, சிறப்பு. புரியுது, புரியுது. ஒரே ஒரு கே ஒரு ரெண்டு கேள்வி மட்டும் நான் ம நான் வந்து எந்த இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. ரெண்டே கேள்வி மட்டும் நான் கேட்டுக்கிறேன்.
சரி, சரி.
அ ஒருத்தர் வந்து என்ன கேட்டிருக்காரு, அகத்தியர், போகர், தேரையர் சுவடிகளில் குறிப்பிடப்படும் காயகற்ப மூலிகைகள் இன்றும் இயற்கையில் கிடைக்கிறதா? கிடைத்தால் அவருடைய அடையாளம் காணும் முறை என்னன்னு கேட்டு கேட்டிருக்காரு. இது வந்து என்ன மாதிரி கொஸ்டின் எனக்கு தெரியல எனக்கு. உங்களுக்கு ஏதாவது புரியுதா?
புரியுது, புரியுது, புரியுதுங்க. இந்த முதல்ல இந்த காயகற்பம், காயம்னா வந்து உடம்பு, கற்பம்னா வந்து ஒன்றும் இல்லாதது.
ம். ம். ம்.
நல்லா புரிஞ்சுக்கணும். பெண்களுடைய கர்ப்பப்பை,
ம்.
கர்ப்பப்பையில் என்ன இருக்கும்? இன்னைக்கு குழந்தை பிறப்பா பிறக்காமல் இருப்பதற்கான காரணம் என்ன? கர்ப்பப்பையில கட்டி இருக்கு, கர்ப்பப்பையில வந்து ஃபைப்ரா ஃபைப்ராய்டு இருக்கு, பிசிஓடி இருக்கு.
கட்டியிருக்கு. ஆமா. ம். ம். ஆமா.
அப்போ ஒரு ஒரு இடம் வெறுமையா வெற்றிடமாக இருப்பதற்கு பதிலாக அதுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருந்தால் உருவாவது உருவாகாமல் போகிவிடும்.
புரியுது. ம்.
அதான் கற்பம், சரிங்களா? அதான் பெண்களுடைய கர்ப்பப்பை, அதான் கற்பம். முதல்ல அது கற்பம்ன்றத என்னன்னு புரிஞ்சுக்கணும்.
ம், ம்.
அப்போ அந்த வெற்றிடமாக இருப்பதற்கு என்ன பண்ணும்? இதைத்தான் திரும்ப அப்படியே நம்ம திருவள்ளுவர்கிட்ட போவோம். இப்போ மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்தராகல நேரம் நிச்சயமாக இருக்கும்.
ம். அங்க இருக்குது. ம்.
மனம் வெற்றிடமாக வைத்திருப்பதால் நீங்க ஒரு பொருளை, ஒரு குவளையை வெற்றிடமாக வைத்திருந்தால் அந்த குவளையில் எது வேணாலும் ஊத்தலாம்.
ம். கரெக்ட்டு. எம்ப்டியா இல்லன்னா எதுவும் ஊத்த முடியாது.
ஆக இருக்கிறது எது வெற்றிடமாக எப்படி வச்சுக்கிறதுன்றது அந்த மூலிகைகள் எல்லாமே நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம். ம்.
அப்ப அதுல குறிப்பிட்ட மூலிகைகள் வருமா அப்படின்னா இருக்கு, இல்ல, ரெண்டுமே உண்டு.
ம்.
எல்லா மூலிகைகளுமே கிடைப்பதில்லை. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, இங்கேன்னு இல்லை, நான் இப்ப கூட சொல்லிட்டு வந்தேன்.
ம்.
நான் இப்ப அந்த இந்த தீபாவளிக்கு இந்தியா போனப்போ இந்த இந்த உலகத்துக்கு ஏதாவது வர்றதுக்கு முன்னால, அதாவது நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏப்ரல்ல இங்க வர்றேன்.
ம்.
அதாவது வெர்ஜீனியால இருந்து டேலஸ்க்கு வரேன். வர்றதுக்கு முன்னால வந்து கண்டங்கத்திரி எல்லாம் நிறைய வளர்ந்துருந்துச்சு வெர்ஜீனியால.
ம்.
அப்ப சொன்னேன் நான், ஒரு மூலி ஒரு இது வர்றதுக்கு முன்னால மூலிகைகள் வந்து வந்து காட்டி கொடுத்துரும்.
ம்.
நிறைய வளரும்.
சரி. ம்.
அது அபரிதமா வளரும், காரணம் இல்லாம வளரும்.
ம், ம்.
நீங்களாம் தேட வேண்டாம். இந்த மாதிரி போய் யோசிச்சு பாருங்களேன்.
சரி.
வெ- வெர்ஜீனியால வந்து ஒரு கண்டங்கத்திரி வளரணும்னா எப்படி இருக்கும்?
<laughs> ஆமா.
அப்ப நான் சொல்லிட்டு வந்து நுரையீரல் சார்ந்த இதுக்கு நிறைய பேருக்கு வந்து வரப்போகுது, ஏதோ வந்து வருதுங்க, பார்த்து இருந்துக்கோங்க, அதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான்.
ம். ம்.
அவ்வளவுதான்.
சரி. ஓகே. ஆ.
சரிங்களா? இப்போ இந்த அக்டோபர்ல போனப்போ எல்லாரும் மழை வரலன்னாங்க. அது வருதா இல்லையோ, இப்போ போனப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் முடக்காத்தான் நிறைய வந்துருந்துச்சு.
ம்.
எப்பா நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும், உடம்பு வலியோட சேர்ந்து காய்ச்சல் நிறைய பேர் படுக்க போறேன், பார்த்துக்கோ.
ஆ.
அந்த மூலிகைகள் முன்னால வரும்.
வாவ்!
இங்க என்னன்னா மூலிகைகளை அடையாளம் காண்பது என்பது அவர்கள் எழுதி வைத்ததை அப்படியே போய் பார்க்கறது இல்ல.
ம். ம், ம். தேவை தேவைக்கேற்ப.
அவங்க அதுல வந்து குறிப்பு வச்சுட்டு போயிருக்காங்க. குறிப்பு வச்சுட்டு போயிருக்காங்க. எப்படின்னா, ஒரு மூலிகை குறிப்பிட்ட மூலிகைகள் உலகத்துல இருக்க அத்தனை தாவரங்களும் மூலிகைகள்.
ம், ம். ம். புரியுது. ம்.
உனக்கு தெரியணும். அது எதுக்கு பயன்படுத்தணும்னு தெரியும். எப்படி பயன்படுத்தணும்னு தெரியணும்.
புரியுது, புரியுது.
அப்ப அந்த அடையாளங்களை, அந்த தாவரங்களை அடையாளம் காண்பது என்பது தான் அவங்க சொல்லிட்டு போற குறிப்பே ஒழிய, இந்த மூலிகை அப்படியே ஏன்னா அவனுக்கும் தெரியும்.
சிறப்பு. ம். புரியுது. ம், ம்.
அப்படியே கிடைக்காதுன்றது தெரியும்.
சிறப்பு, சிறப்பு, சிறப்பு. <laughs> ஓகே. இது இறுதி கேள்வியா நம்ம வச்சுக்குவோம். மனித வாழ்வின் குறிக்கோள் என்ன? பயணம் மட்டும் தான் குறிக்கோள் என்றால் சென்றடையும் இடம் எது? அப்படின்னு கேட்டிருக்காரு.
மனித வாழ்வின் குறிக்கோள் என்பது ஒரே வார்த்தையில சொல்லணும்னா, இந்த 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 உலகம், இந்த பூமின்ற சொல்ற உலகம் இருக்கு இல்லைங்களா?
நல்ல கேள்வி. அ. ம்.
இது it is nothing but a lab மனிதனுக்கு.
ம். புரியுது.
எக்ஸ்ப எக்ஸ்பெரிமென்டிங் அண்ட் எக்ஸ்பீரியன்சிங்.
ம்.
இந்த நீண்ட நெடிய பயணம், அதாவது இதுவரையிலும் நம்மளுடைய பயணம் என்னன்னு தெரியாது.
கரெக்ட்டு.
இதுக்கப்புறம் நம்மளுடைய பயணம் என்னன்னு தெரியாது. அதுக்கு இடையில இந்த பயணத்தினுடைய இந்த பகுதி இங்கிருந்து என்ன எடுத்துட்டு போக முடியும்னா, அனுபவத்தை மட்டுமே நீங்கள் எடுத்துட்டு போக முடியும்.
ஆமா. உண்ம.
ஒரு ஹோட்டல்ல தங்குறீங்க. ஒரு சாப்பாடு சாப்பிடுறீங்க.
ம்.
ஒரு குரூஸ் போறீங்க. என்ன பண்ணாலும் உங்களுக்கு மிஞ்சுவது அனுபவம் மட்டுமே.
கரெக்ட்டு. ஆமா. ம். உண்ம.
அதே மாரி தான். இந்த இந்த உலகத்தில் உங்களுக்கு கிடைப்பது, ஒவ்வொரு மனிதனுக்கும் கிடைப்பது
ம்.
அனுபவம் மட்டுமே.
அனுபவம். அவ்வளோதான் ஒரே இதுல.
அந்த அனுபவத்தை பெறுவது என்றால், நீங்கள் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும்.
ம். புரியுது.
முயற்சிகள், தோல்விகள் நெறைய முடிஞ்சுகிட்டே இருக்கும்.
ம்.
அந்த தோல்விகளின் மூலமாக உங்களுக்கு ஒரு அனுபவமும் கிடைக்கும். நீங்கள் வெற்றி என்று சொன்னாலும், அந்த வெற்றியின் மூலமாக ஒரு அனுபவம் கிடைக்கும்.
ம்.
எந்த அனுபவம் கிடைத்தாலும் அனுபவத்தை கொண்டாடிக் கொண்டே இருங்கள். அதுதான் பயணத்தின் நோக்கம். இங்க பயணம் எங்கும் முடிவதில்லை. ஏனால் பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
தொடர்ந்து கொண்டே இருக்கும். <laughs>